வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஐபேக் வந்துட்டேன். இப்போ பரபரப்பா பேசப்பட்டிருக்கிற கேஸ் என்னன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். 2016ஆம் ஆண்டு ஜூன் மாசம் 24ஆம் தேதி நடந்த ஒரு பயங்கரமான ஒரு கொலை தான் எஸ் ஸ்வாதியோட கொலை. அதாவது எஸ் ஸ்வாதிங்கிறவங்க வந்து பயங்கரமா கொலை செய்யப்பட்டாங்க 2016ல நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்ல அவங்க வெட்டி கொலை செய்யப்பட்டாங்க. ஆரம்பத்துல இந்த கொலையை பத்தி நிறைய கருத்துக்கள் வந்துருந்துச்சு. ஏன்னா ரொம்ப காலத்துக்கு அப்புறம் திடீர்னு 2016ல இந்த மாதிரி ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடக்கும்போது நிறைய ஊடகங்கள் இதை பேசினாங்க. யூடியூபா இருக்கட்டும், நியூஸ் சேனலா இருக்கட்டும், நிறைய செய்திகள் வலம் வந்துச்சு. அப்போ வந்து நான் ஒரு யூடியூபர் இல்லை, ஸோ இதை பத்தி நான் செய்தியா தான் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேனே தவிர யூடியூப்ல பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனா இப்ப இடைக்கிட்ட காலத்துல பாத்தீங்கன்னா இப்போ 2021, கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆயிருச்சு. மறுபடியும் இந்த ஸ்வாதியோட கேஸ் பேசப்படுது. இந்த ஸ்வாதி வந்து கொலை செய்யப்பட்டது நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன். எல்லாருக்குமே தெரியும், அது ஒரு பிஸியான ரயில்வே ஸ்டேஷன். யார் இந்த கொலையை செஞ்சிருப்பா அப்படின்னு நிறைய பேச்சு பரவாயில்ல பேசப்பட்டது. அதுல ஆணவ கொலையா இருக்கலாம், காதல் தோல்வியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல நிறைய ஊடகங்கள் நிறைய தரப்பினர்கள் வந்து இதை வந்து விமர்சனம் செஞ்சாங்க. நாட்கள் நகர நகர இந்த கேஸ் வந்து ஒரு பையன் பக்கம் திரும்பிச்சு. அதுதான் ramkumar. Ramkumar ஸ்வாதிக்கு இடையில காதல் இருந்ததாகவும், அதாவது அப்போதைக்கு ramkumar ஸ்வாதி கூட ஃபேஸ்புக் மூலமா பேசிக்கிட்டு இருந்ததாகவும், தன்னுடைய காதலை வந்து ஏற்க மறுத்த ஸ்வாதியை கோபத்தினால ramkumar வந்து கொலை செஞ்சிட்டதாக கருதப்பட்டது. அது மட்டும் இல்லாம ராம்குமாருக்கு எதிரான நிறைய ஆதாரங்களும் சேகரிக்கப்பட்டது, நம்ம எல்லாருக்கும் காட்டப்பட்டது. அதுல ஒண்ணுதான் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ். ramkumar மாதிரியே உள்ள ஒரு நபர் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருப்பாரு. நம்ம 100% அக்யூரசின்னு சொல்ல முடியாது, ஏன்னா பார்த்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து கொஞ்சம் பிளரா தான் இருந்துச்சு. அந்த ஸ்டேஷன்ல அன்னைக்கு சம்பவம் நடந்த அன்னைக்கு ramkumar அங்க இருந்ததா காட்டப்பட்டது. இதுல பெரிய கேள்வி என்னன்னா, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் நடந்து வந்ததையும் நடந்து போறதையும் மட்டும்தான் கவர் பண்ணிருந்துச்சா, இல்ல வெட்டுனதையும் கவர் பண்ணிச்சா? இவ்வளவு பெரிய இவ்வளவு பிஸியான ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல ramkumar ஸ்வாதியை தவிர அங்க வேற யாரும் இல்லையா? கண்ணுல பார்த்த சாட்சி வேற யாரும் இல்லாம இருப்பாங்க? சாதாரண பொதுமக்கள் இல்லாம இருந்தாலும் அங்க ரயில்வே ஸ்டேஷன்ல வேலை செய்யறவங்க கண்டிப்பா இருந்திருப்பாங்க. இல்ல சிசிடிவி ஃபுட்டேஜ் முதல்ல சொன்ன மாதிரி நடந்து போறதை மட்டும்தான் வந்து கவர் பண்ணிருக்குமா, வெட்டினதை கவர் பண்ணலையா? அது ஒரு பெரிய கேள்வி.
இதற்கிடையில நீங்க பாத்தீங்கன்னா நிறைய ஆதாரங்கள் சேகரிக்கப்பட்டுச்சு, காட்டப்பட்டுச்சு. ramkumar கைது செஞ்சாங்க, இது எல்லாருக்குமே தெரியும். ramkumar கைது செய்யப்பட்ட அன்னைக்கு ramkumar பயத்தினால கழுத்தை அறுத்துட்டு தற்கொலைக்கு முயற்சி செஞ்சாரு அப்படிங்கறத சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ramkumar சிகிச்சை அளிச்சு அவரு கைதும் செஞ்சாங்க. இந்த விசாரணைகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் செப்டம்பர் வாக்குல 2016 அன்று செப்டம்பர் 18 அன்னைக்கு ramkumar இறந்துட்டதாகவும், அதாவது அவர் ஜெயிலுக்குள்ளேயே இறந்துட்டதாகவும், மின்சார கம்பியை கடிச்சு அவர் தற்கொலை செஞ்சுக்கிட்டதாகவும் கூறப்பட்டது. இதுதான் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதுல மறைக்கப்பட்ட உண்மைகள் ஏதாவது இருக்கா? 5 வருடத்துக்கு அப்புறம் இது மறுபடியும் பேசப்படுறதுக்கு காரணம் என்ன? இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ramkumar நண்பரான திலீபன் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நிறைய யூடியூப் சேனல்ஸ்க்கும் நியூஸ் சேனலுக்கும் அவர் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ramkumar கைப்பட எழுதிய கடிதம் கூட இருக்கு. ஈவன் அவர் கழுத்தை அறுத்தது கூட ramkumar இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இது தற்கொலை இல்லை கொலை அப்படின்னு வழக்க வந்து இந்த பக்கத்து வேற திசைக்கே கொண்டு போயிட்டு இருக்காங்க. 5 வருடத்துக்கு அப்புறம் இதை பத்தி பேசுறதுக்கு காரணம் என்ன? இந்த 5 வருடமும் அமைதியாக இருந்ததுக்கும் காரணம் என்ன? தப்பு யார் மேல அப்படின்னு கண்டிப்பா இன்வெஸ்டிகேஷன் பண்ணி கண்டுபிடிப்பாங்க, நம்ம எல்லாரும் வந்து நம்புறோம். ஆனா இது ஒரு கொலையா இருக்கும் பட்சத்துல, இல்ல சுவாதியா ramkumar கொலை செய்யலைன்னா அப்போ ramkumar ஒரு அப்பாவி தானே? இந்த சம்பவத்துல 2 பேர் உயிரிழந்திருக்காங்க, சுவாதி, ramkumar. சுவாதியோடைய மரணத்திற்கு நியாயம் கேட்கும் வகையில ramkumar பிடிச்சு இப்போ ramkumaருடைய மரணத்துக்கு நியாயம் கேட்கிற வரைக்கும் வந்துருச்சு. அப்போ இந்த சம்பவத்துக்கு பின்னணி என்ன அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையை பார்த்தவங்க, நேர்ல பார்த்தவங்க கண்டிப்பா யாராவது ஒரு ஆள் இருப்பாங்க. நம்ம இங்க உட்கார்ந்து நம்ம பார்த்த மாதிரி சித்தரிக்க முடியாது. நம்ம படிச்ச விஷயங்களையும் நம்ம கேள்விப்பட்ட விஷயங்களையும் நம்மளுடைய அனுமானங்களையும் நம்மளுடைய பொதுவான கருத்து, நம்மளுடைய கருத்தை வச்சு நம்ம எதுவுமே முடிவு பண்ண முடியாது. கண்டிப்பா சாட்சியும் சந்தர்ப்பங்களும் சேர்ந்து அமைஞ்சாதான் குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்க முடியும். ஆனா டெக்னாலஜி நல்லா விரிவா வளர்ந்துருக்கிற இந்த காலத்துல அந்த சிசிடிவி மூலம் சரியான ஆளை கண்டுபிடிக்க முடியலையா? அதுதான் இங்க கேள்வியா இருக்கு. எந்த உண்மை இங்க மறைக்கப்படுகிறது? அப்போ இருவருடைய மரணத்திற்கு கண்டிப்பா நியாயம் கிடைக்குமா? ramkumar குற்றவாளி இல்லைன்னா உண்மையிலே குற்றவாளி யார்? சுவாதியின் மரணத்திற்கு காரணம் யார்? ramkumar என்கிற ஒரு நபர் வந்து இந்த கதைக்குள்ள கொண்டு வரப்பட்டாரா? கொண்டு வந்தவர் இப்போ உயிரோட இல்லை.
அப்போ ramkumar நிரபராதிங்கிற பட்சத்துல ramkumarஉடைய மரணத்திற்கு யார் பதில் சொல்ல போறா? சுவாதியின் மரணம் ஒரு பக்கத்து இருக்க, இப்போ ramkumarஇன் மரணத்திற்கு நிறைய பேர் போராடிக்கிட்டு இருக்காங்க. உண்மை சீக்கிரம் வெளியே வரும், வெளிச்சத்துக்கு வரும்னு நம்ம எல்லாரும் நம்புவோம். தொடர்ந்து சரியான தகவலை சரியான ஊடகம் வழி நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்குவோம். தப்பான விஷயங்களை நம்ம பரப்ப வேண்டாம். சரியா படிச்சு சரியான நியூஸை ஃபாலோ பண்ணி நல்ல சரியான விஷயங்களை நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்குவோம். இனி அடுத்து ஏதாவது புதுசா அப்டேட் வந்தா கண்டிப்பா நான் உங்ககிட்ட வந்து பேசுறேன். இந்த சேனலை நீங்க பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா என்னுடைய சேனலை பாக்குறவங்க 99% வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி.